நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட சித்தர் அழுகணி சித்தர். உண்மை எனும் ஒளியில் நனைய உள்ளம் என்ற உள்ளம் என்ற கதவை திறப்பவர். உயர்ந்த ஞானம் எளிய வார்த்தையில் உருவாகி உருவாக்கி கொடுப்பவர் உத்தமர் இவரே. மனதை மழை போல் கழுவி ஞான துளி வீசி அழுகணியில் வாழும் வழிகாட்டி அன்பே ஆனந்தம் என்று கூறுபவர்தான் அழுகணி சித்தர். அழுகணி சித்தர் என்று சொ இந்த வார்த்தைக்கு பலர் பல விளக்கங்களை கொடுப்பர். பொதுவாக அழுகணி சித்தருடைய பாடல்களை பார்ப்பதற்கு அழுவது போல, ஒப்பாரி செய்வது போல, அழுது கொண்டே அன்னை பராசக்தியிடம் அருளை வேண்டுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி அழுகணி சித்தருக்கு இதனால தான் அழுகணி அப்படின்னு பேர் வந்ததாக சொல்லுவாங்க. இவருடைய பாடல்களை கேட்கும் போதே அவர் அமைத்த அந்த சந்தம், அந்த அணியெல்லாம் பாடும் பொழுது அழுது கொண்டு பாடுற மாதிரி தான் இருக்கும். அதனாலேயே அழுகணி சித்தர் அப்படின்னு இவருக்கு பேர் வந்ததா சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம அழகான அணிகளை கட்டி பாடுவதில் வல்லவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகு அணி சித்தர் அப்படி பிரிச்சு பொருள் பார்த்தோம்னா அணிகளை கட்டி பாடுவதில் வல்லவர் அப்படின்றதுனால அழகு அணி சித்தர் என்பது பிற்காலத்தில் திரிந்து அழுகணி சித்தர் அப்படின்னு மாறிட்டதா சொல்லுவாங்க. இதெல்லாம் அழுகணி சித்தர் அப்படின்ற வார்த்தைக்கு சொல்ற பொருள்கள். சித்தர்கள் வந்து பொதுவா ஓரிடத்தில் தங்கி வாழ்பவர்கள் அல்ல. சித்தர்கள் அவர்களுக்கு எங்க வாழ, அதாவது மனிதர்களோடு மனிதர்களாக கலந்து வாழ்வார்கள். அப்படி இல்லைன்னா மலைகளையோ குகைகளையோ வசித்து வாழ்பவர்கள் தான் இந்த சித்தர்கள். சித்தர்கள் ஆடம்பரமாக இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எளிமையாக, சாதாரண நம்மளை விட எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்பவர்கள் தான் சித்தர்கள். இன்னைக்கு நம்மள ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ முடியுமானா இந்த நாலு செவரு இந்த கூரை இல்லாம நம்மளால ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்க முடியாது. ஆனா சித்தர்கள் இதை கூட எதிர்பார்க்க மாட்டாங்க. எளிமையா வாழ்வாங்க. ஒரு ஒரு ஊர்களை கடந்து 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 போய் வாழ்வாங்க. அப்படி அவர்கள் ஒவ்வொரு ஊர்களுக்காக போகும்பொழுது அந்த ஊர்ல இருக்க மனிதர்களுக்கான சில பிரச்சனைக்கான தீர்வுகளை சொல்வாங்க, சில மருத்துவ குறிப்புகளை தருவாங்க, ஆஹ் சில நோய்களை வந்து தீர்த்து வைப்பதாக சில சித்தர்கள் இருந்திருக்காங்க. சித்தர்கள் எல்லாமே பொதுவா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, மனிதர்களா பிறந்த நாம இந்த சிற்றின்பம், அங்கங்க சின்ன சின்ன இன்பம் நமக்கு கிடைக்குமா, இதுல ஒரு இன்பம் கிடைக்குமா, அதுல ஒரு இன்பம் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சுதான் நாம இந்த வாழ்க்கையில ஒரு ஒரு இடத்துக்குமே தேடி போயிட்டு இருக்கோம். ஆனா அதையெல்லாம் தேடாதீங்க. இறைவன் அடியை சேரணும், முக்தி பெறணும், மெய்ஞானம் பெற வேணும், அதுதான் வந்து நமக்கு தேவை அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அழுகணி சித்தரும் இதை தான் சொல்றாரு. இதை விளக்குற மாதிரி பல பாடல்களையும் அவர் பாடியிருக்காரு.
சித்தர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே எட்டு வகையான சித்திகள், அட்டமா சித்திகளை வந்து பெற்றிருப்பாங்க. அவர்கள் தான் வந்து சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளுவர் என்ன சொல்றான்னா, செயற்கரிய செய்வார் பெரியர், செயற்கரிய செய்கலாதார் அப்படின்னு சொல்றாங்க. பெரியார்னா இந்த குறளுக்கான விளக்கம் நமக்கு தெரியும். இந்த எட்டு சித்திகளை பெற்று இருக்கிறவங்க சித்தர்கள், அவங்க பெரியவர்கள். இல்லாத நம்மளாம் சாதாரண ஒரு மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெய்ஞானத்தை அடையணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுக்கும் பல பாடல்கள்ல வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த உடல், இந்த உயிர் இருக்கு இல்லையா நம்ம உடம்புக்குள்ள, அது வந்து ஒரு விஷயத்தை இந்த உடல் கிட்ட சொல்லும். அது என்னங்கிறது ஒரு பாடல் இவர் சொல்லியிருக்காரு. இந்த பாடல் மூலமா நான் விளக்குறேன். ஊற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுதில்லை, மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டும் என்றால் ஊற்றை சடலம் விட்டே என் கண்ணம்மா உன் பாதம் சேரேனோ அப்படின்னு சொல்றார். இது என்ன பார்க்கும்போது இதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அழுகணி சித்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இந்த உடல் இருக்கு இல்லையா, இந்த உடலை ஊற்றை சடலம் அப்படின்னு சொல்றார். ஊற்றை என்றால் அழுக்கு என்பது பொருள். இந்த அழுக்கு நிறைந்த இந்த உடல் வந்து உயிர் என்ன சொல்லுதுங்கிறத இந்த பாட்டில் மூலயமா சொல்றார். ஆஹ் இந்த ஊற்றை சடலத்தை வந்து விட்டு உன்னுடைய பாதத்தை நான் சேரணும் அப்படிங்கிறதான் இந்த பாடல் மூலமா அவர் சொல்றார். இந்த உயிர் என்ன சொல்ல வருதுன்னா, நீ வந்து நிறைய பாவம் பண்ற இல்லையா, உடல் கிட்ட சொல்ற, நீ பண்ற பாவத்துக்கெல்லாம் ஆசைப்படுற, ஆசைக்காக தவறு செய்யற, தவறு பாவமாக மாறுது. அந்த பாவத்துக்கு இந்த உடல் வந்து பல துன்பங்களை அனுபவிக்குது. பல துன்பங்களை அனுபவித்து கடைசியில அது அழுகி மண்ணோடு மண்ணாகுது. ஆனா அந்த அழிவுங்கிறது இந்த உடலுக்கு மட்டும்தான், ஆன்மாக்கு இருக்கா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த உடலை விட்டு நீ பண்ணது நீ அழிஞ்சிட்ட, உன்னுடைய பாவங்களை சுமந்து நான் வேறொரு உடலை தேடி அலைய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம ஒரு பாவம் பண்ணோம்னா நம்ம பாவத்துக்கு இந்த உடல் அழிஞ்சிடும். ஆனா நம்மளோட ஆன்மா இந்த ஜென்மத்துல இருந்ததை மறந்துட்டு வேறொரு ஜென்மத்துக்கு போகும்னு ஒரு கதையா சொல்லுவாங்க. இந்த பாடலை வைத்து தான் அந்த கதையை வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதுதான் இந்த உடல் ஊற்றை சடலம், இதை விட்டு நான் வேற எங்கேயாவது போகணும்னா, அதாவது இந்த உயிர், இந்த உடலை இந்த உயிர் விட்டு வேறொரு உடலுக்கு போகணும்னா நான் வந்து நேரா உன்னுடைய பாதங்களை சேருவேன், எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றார். ஏன்னா இறைவன் அடியில இருக்கிறது எவ்வளவு பெரிய வரம், அதுதான் சொல்றார். நம்ம எளிமையா இருந்தனாலே நாம இறைவனடி சேரலாம் அப்படிங்கிறத சொல்றார். அது என்ன மாதிரியான வழி, எளிமையா போனோம்னா எப்படி எளிமையா போறது அப்படின்றதுக்கு ஒரு வழி சொல்றார். வாழைப்பழம் தின்றால் வாழை வாழைப்பழந்தின்றால் வாய் நோகும் என்று தாழை பழந்தின்று சாவெனக்கு வந்ததடி, தாழை பழந்தின்று சாகாமற் சாகவல்லோ வாழை பழந்தின்றால் என் கண்ணம்மா வாழ்வெனக்கு வாராதோ அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த பாட்டை மேலோட்டமா நம்ம பார்க்கும்போது வாழைப்பழம் அப்படிங்கிற ஒரு கனி உண்பதற்கு எளிமையா இருக்கும், இனிமையா இருக்கும், நல்ல இனிப்பா இருக்கும், ஈஸியா நம்ம சாப்பிட்டுடலாம். அந்த மாதிரி அதை சாப்பிட்றதுக்கே எனக்கு வாய் வலிக்கும்னு அதை விட்டுட்டு தாழைப்பழத்தை நான் தின்னு எனக்கு சாவு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. தாழைப்பழம்னா என்ன அப்படின்னா ஆங்கிலத்துல பேண்டனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தமான் பகுதிகளில் இப்போ அதிகமாக விளைஞ்சிட்ருக்கு. ஆன்லைனில் நம்ம பார்த்தோன்னா அந்த அது பார்க்குறதுக்கு ஒரு அன்னாச்சி பழம் வடிவில் தான் இருக்கும். கொஞ்சம் சிவப்பு நிறமாக அது இருக்கும். உள்ளுக்குள்ளே பஞ்சு போன்ற சதை பகுதி இருக்கும். அதை வந்து உண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சாப்பிட்டு எனக்கு சாவெனக்கு வந்தது. ஸோ இது இல்லாமல் எனக்கு வாழைப்பழம் ஈஸியாக நான் சாப்பிட்டுருந்தேன்னா உயிரோடு இருந்திருப்பனோ அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த பாட்டு இருக்கும். ஆனால் வாழைப்பழம் அப்படிங்கிறது நேரடியாக சொல்வது. இதோடைய குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னா வாழைப்பழம் அப்படிங்கிறத மெய்ஞானத்தை சொல்றார். இறைவனடி சேருவது அப்படிங்கிறது தான் சொல்றார். எளிமையாக இறைவனடியை நாம் சேர முடியும் அப்படின்றது தான். ஏன்னா சித்தர்கள் பொதுவாக எளிமையாக தானே இருப்பாங்க. அந்த எளிய வாழ்க்கையை வாழ்ந்து எளிமையாக நம்ம இறைவனடி போறதை விட்டுட்டு சிற்றின்பத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டுட்டு திரும்ப திரும்ப பிறவி எடுத்து துன்பப்பட வேண்டாம் அப்படிங்கிறது இவர் நிறைய பாடல்களை நம்ம ஒரு வகையில உற்று நோக்கணும்னா இந்த பிறவி வேண்டாம், இறைவனடி சேர்றதுதான் நம்ம ஆன்மாக்கு வந்து ஒரு நிறைவை கொடுக்கும் அப்படின்னு சொல்வார். இந்த வாழைப்பழம் இதெல்லாம் சொல்றாரு, முன்னாடி ஊற்றை சடலம் அப்படிலாம் சொல்றாரு. பொதுவா இந்த அழுகணி சித்தருடைய பாடல்ல பார்த்தோன்னா ஒரு கருத்தை, ஒரு விஷயத்த உருவகமா உருவகப்படுத்தி சொல்வார். அழுகணி சித்தர் பாடல்ல இருக்க ஒரு சிறப்பே அதுதான். அவருடைய பாடல்களை மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு கருத்தும், அதுல சித்தாந்த அடிப்படையில நம்ம பார்க்கும்போது ஒரு கருத்தும் நமக்கு புரியும். அப்படிதான் ஒரு ஒரு பாடலா அமைச்சிருப்பாங்க. இதுல இன்னொன்னு சொல்றாரு, எஞ்சான் உடம்படியோ ஏழிரண்டு வாயிலடி பஞ்சாயக்காரரவர் பட்டணந்தானிரண்டு அஞ்சாமல் பேசுகிறாய் ஆக்கினைக்கு தான் பயந்து நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நிலை கடந்து வாடுரண்டி. அதாவது நம்மளுடைய இந்த உடல் இருக்கு இல்லையா, ஆறடி மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம் எல்லாருடைய கை விரல்களால ஜான் அளவு அமன் அளந்தோன்னா எட்டு ஜான் அளவுக்கு வரும். அதே மாதிரி ஏழு இரண்டு வாயிலடி ஊற்றை சடலம் அப்படின்னு அவர் சொன்னாரா, ஒன்பது வாயில்கள் நம்மளுடைய உடம்புல இருக்கு. அந்த ஒன்பது வாயில்கள்ல இருந்து அழுக்குகள் வந்து வெளியேறிட்டு இருக்கு. அதனாலதான் ஒரு ஊற்றை சடலம், ஊற்றைனா அழுக்கு. ஸோ ஒன்பது வாயில்கள் வழியா அழுக்கு வெளியேறதுனால அப்படி சொல்றாரு.
அப்படி இருக்கு. பஞ்சாயக்காரர்கள்னா அஞ்சு பூதங்கள் இல்லையா? பஞ்ச்னா அஞ்சு, அஞ்சு பூதங்கள் தான் நம்ம உடலை ஆட்சி செய்து, அந்த மாதிரி அஞ்சு பூதங்களா இருந்து துன்பப்பட்டு நான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்றார். இதுல இருந்து விடுபடணும்னா கண்டிப்பா இறைவனடி சேர்றது தான் நமக்கு ஒரே வழி. எளிமையா இறைவனடியை சேரணும் அப்படின்றது. இந்த மூணு பாடல் சொன்னேன் இல்லையா, மூணு பாடல்களுமே ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வந்திருக்கும். என்ன வார்த்தை அப்படின்னா கண்ணம்மா கண்ணம்மா அப்படிங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப வந்திருக்கும். சித்தர்கள் பராசக்தியை ஒரு ஒரு உருவமாக எடுத்துப்பாங்க. ஒவ்வொருத்தர் தாயாக சகோதரியாக அப்படி எடுத்துப்பாங்க. அழுகணி சித்தர் கண்ணம்மா அப்படின்ற பெயரா பராசக்தியை ஏத்துக்கிறாரு, கண்ணம்மா என்று அழைக்கிறார். கண்ணம்மா அப்படின்னு சொன்னாலே நமக்கு யாரு ஞாபகம் வரும்? பாரதி. அது வந்து நமக்கு பழகிடுச்சு, பாரதி தான் வரும் அப்படின்ட்டு. ஆனா கண்ணம்மா அப்படிங்கிற வார்த்தையை வந்து அப்பவே பயன்படுத்தியிருக்காங்க. பாரதி நம்முடைய அந்த புது கவிதைகள்ல கொண்டு வந்து கொடுத்ததுனால நமக்கு அதிகமா அது வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கண்ணம்மா அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து நமக்கு பிடிச்ச ஒரு வார்த்தையாக மாறிடுச்சு. இன்னைக்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பிடிச்சவங்க எல்லாருமே நம்ம கண்ணம்மா அப்படின்னு தானே அழைக்கிறோம். அதனால இந்த வார்த்தை வந்து முன்னாடி அழுகணி சித்தர்கிட்ட இருந்தே இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல வந்தது. அப்புறம் முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையில் மேலிருத்தி அத்தை அடக்கி நிலை ஆ ஆறுமில்லா வேளையிலே முத் குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ அப்படின்னு சொல்றார். என்னன்னா இப்போ எளிமையா இறைவனடி சேரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி இறைவனடியை நம்ம சேர்றது அப்படின்னா, முச்சந்தி அப்படின்னு நம்ம எதை சொல்வோம்? மூன்று இட சந்துகள் சந்திக்கிற இடம் முச்சந்தி அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி மூன்று ஆறுகள் சந்திக்கிற இடம் முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கூடல் பல்லு அப்படின்னு பள்ளி இலக்கியங்கள் அதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த முச்சந்தி அப்படின்னா நம்ம தியானம் பண்ணுவோம் இல்லையா? ஸோ தியானம் பண்ணும்போது நம்மளுடைய அந்த நம்மளுடைய அந்த நினைவை வந்து இந்த இந்த புருவம் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு புருவத்துக்கு நடுவில் இங்கே கீழேருந்து வரும்போது இந்த நெத்தி பருவம் இருக்கு இல்லையா, இந்த பொட்டு வைக்கிற இந்த இடத்துல மூன்று வழிகள் வந்து சந்திக்கும். இதை வந்து முச்சந்தி அப்படின்னு ஆஹ் அழுகணி சித்தர் பதிவு செய்கிறார். இந்த இடத்துல குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல நம்ம நினைவை நிறுத்தி நம்ம யாரும் இல்லாத ஒரு அமைதியான இடத்துல தியானம் செஞ்சோன்னா கண்டிப்பாக பராசக்தியை நாம் காண முடியும் அப்படிங்கிறது தான் இவர் சொல்ல வர விஷயம். நிஜமா இதை வந்து தனிமையில, அதுக்காக தான் இப்ப வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, மன அமைதியில பணம் இருக்கும், மன அமைதி இருக்காது. மன அமைதி இருக்கவங்க கிட்ட பணம் இருக்காது. அதுதான் இன்றைய ஒரு நிலையா இருக்கு. இதை தான் வந்து அழுகணி சித்தரும் பராசக்தி கிட்ட கேட்பார். ஒரு பணத்தை இந்த காலத்துல மனிதன் வாழ்க்கை தேவையான இந்த பணத்தை பெறணும்னா ஒருத்தர்கிட்ட தாழ்ந்து போக வேண்டியதா இருக்கு. நான் வந்து அப்படி தாழ்ந்து ஒருத்தர்கிட்ட பணத்தை பெற்று இங்க வாழணும் அப்படிங்கிறது எனக்கு வேண்டாம், அதனால எனக்கு மெய்ஞானம் வேணும்னு வேண்டுவாங்க. அதுதான் சொல்ல வராங்க. இப்படி தியானம் பண்ணும்போது நம்மளுடைய நெத்தி இங்க கவனத்தை வச்சு நம்ம பொதுவாகவே தியானம் பண்ணும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நெத்தியில வந்து ஒரு ஒளி தெரிவதா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தியானம் பண்றவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த ஒளி மீது நம்ம கவனம் செலுத்தும் போது பராசக்தியின் உருவம் தெரியும், இறையருள் கிடைக்கும், நாம் மெய்ஞானத்தை அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எல்லாமே சொல்லிட்டு வர்றது உண்மையாக இருக்கணும், மனத்தெளிவு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தியானம் பண்றனாலே நமக்கு தெளிவு வேணும்னு சொல்லுவாங்க. இது இன்னொரு சித்தர் சொல்லுவாங்க, நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தின்னு சொல்லுவாங்க. அதுல என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு கல்லு நட்டு வச்சுட்டு அதுக்கு பூவெல்லாம் சாத்தி முணு முணுன்னு சுத்தி வந்து நம்ம மந்திரம் சொன்னோன்னா அந்த கல்லு தெய்வம் ஆயிடுமா? நம்ம தெய்வ அருள் கிடைச்சிட முடியும், நமக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஏன் ஏன் நம்ம இதெல்லாம் கோயில்ல தான் பெரும்பாலுமா பண்ணுவோம். கோயிலுக்கு போய் ஒரு கல் வந்து ஆஹ் உருவத்துல செதுக்கி வச்சிருப்பாங்க, முணு முணுன்னு மந்திரம் சொல்லி சுத்தி வந்து வணங்குவோம். ஏன்னா அங்க போயிட்டு வந்தா ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படின்ட்டு சிலர் சொல்லுவாங்க. இப்போ பொதுவா கோயிலுக்கு போகும்போது எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாம அமைதியா போயிட்டு நமக்கு என்ன தேவையோ நம்மளுடைய மனசை அமைதிப்படுத்துற ஒரு இடமா தான் அந்த கோவில் இருக்கும். அந்த கல்லை சுத்தி வருவோம். ஸோ அமைதியா இருந்து நம்ம சுத்தி வரும்போது நமக்கான அமைதி, நிம்மதி, மன நிறைவு, நம்ம பிரச்சனைக்கான தீர்வுகள் ஏதாவது கிடைக்கும். ஏன்னா நம்ம அங்க நம்மளுடைய சிந்தனை, நம்ம மைண்டுக்குள்ள ஏராளமான சிந்தனைகள் வந்து ஓடிட்டே இருக்கும். நிமிஷ நிமிஷத்துல ரெண்டு சிந்தனை, மூணு சிந்தனை, பிரச்சனைக்கான பிரச்சனை நிறைய பேருக்கு ஓடிட்டே இருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் தடை செஞ்சு நிறுத்தணும்னா, இப்போ ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல ஒரு ஆறு ஆடுகள் லைனா ஓடுதுன்னா கலங்கிடும். அது மாதிரி தான் நம்ம சிந்தனைகள் ஓடும்போது நம்மளுடைய மன அமைதி வந்து சிதறல் அடைஞ்சிரும். ஒரு அமைதி தெளிவா யோசிக்கணுன்றது நம்ம கிட்ட இருக்காது. ஆனா அந்த ஓடுற ஆடுகள் நின்றுச்சுன்னா அந்த குளம் தெளிவடைஞ்சிரும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய சிந்தனைகள் அங்க நிறுத்துறோம், அமைதியை நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால அந்த இடத்துல நமக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. இப்போ நம்ம மனசை நம்ம அமைதியா வச்சாதானே அந்த கல்லுல தெய்வத்தை பார்க்க முடியுது. அதுதான் சொல்ல வராங்க. நம்ம மனசை தெளிவா வச்சுட்டு உள்ளத்துல இறைவன் இருக்கும் பொழுது அந்த கல் நட்டக்கல் தெய்வமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை தான் அழுகணி சித்தரும் சொல்லிட்டு வராரு. கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்த கூடுவதில்லை, நில்லென்று சொல்லியல்லோ நிலை நிறுத்த வல்லோர்க்கு கொல்லென்று வந்த நமன் என் கண்ணம்மா குடியோடி போகானோ அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த தவங்கள் எல்லாம் செய்கிறாங்க இல்லையா, தவம் செய்தால் வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். தவம் செய்யும்போது நமக்கு தேவையான வரத்தை பெற்று நம்ம நல்லா இருக்கலாம். அதே மாதிரி அதே தவம் செய்தால் யமனை கூட விரட்டலாம் அப்படின்னு இவர் வந்து சொல்ல வர்றார். இது வந்து இவர் தவம்னு சொல்றாரு. இதே மாதிரி நம்ம பல பாடல்களை பார்த்துருப்போம். வரம் கேட்டு தன் கணவனை வந்து யமன் கிட்ட இருந்து மீட்டது, குழந்தை பேர், ஆ அந்த கதைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி தான் இது. இந்த கதைகள்ல இருந்து எல்லாமே உருவானது. அந்த மாதிரி எல்லாம் ஒரே கதையில சொல்றது தான். அந்த மாதிரி தவம் செய்து நாம் இறைவனடி சேரலாம், எளிமையா சேரலாம், எளிமையா வாழணும். எல்லாமே எளிமையா இருந்தா நம்முடைய ஆன்மாவானது இறைவனடி சேரும் அப்படிங்கிறது குதம்பை சி அழுகணி சித்தர் சொல்ல வர்றது. எல்லாம் படிச்சதுனால மாறுது. பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடேறியேன். மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடே வீடறிந்தால் பையூரில் பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாழாய் முடியானோ அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பையூர்னா குழந்தையானது கருப்பையில் இருக்கும் இல்லையா, அது பையூர். மெய் இந்த பொய்யூருங்கிறது இந்த உலகம் பொய்களால் நிறைஞ்சது தானே இந்த உலகம். பொய் சொல்லாதவங்க யாரும் இன் இருந்ததில்லை. ஒருத்தரை தான் சொல்லுவோம் புராண கதைகள், ஹரிச்சந்திரன் மட்டும்தான் பொய் சொல்ல மாட்டாரு, பொய் சொல்லாம அந்த மாதிரி பொய்களால் நிறைந்தது தான் இந்த உலகம். ஆஹ் இந்த பையூரும் மெய்யூரும் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்றார். பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாழாய் முடியாவோ அப்படின்னு சொல்றார். உன்னுடைய இறையடி என்னை சேர்ந்தனா எனக்கு இது தேவையில்லையே, வேண்டாமே அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அழுகணி சித்தர் சொல்ல வருது. இவருடைய பாடல்கள் எல்லாமே நம்ம கேட்டோம்னா அழுகிற மாதிரியே தான் இருக்கும். அதனால தான் இவருக்கு பேர் வந்ததா சொன்னேன் இல்லையா? ஆனால் இந்த பாடல்கள் அழுகிற மாதிரி இருந்தாலும் இதை கேட்கும் பொழுது நமக்குள்ள ஒரு தெளிவு ஏற்படும். எளிய சொற்களாக இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள இருக்க அந்த சித்தாந்த சொல் ரொம்ப ஆழமானதாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல வந்தது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.